ஒரு அடர்ந்த காட்டில் சிங்கம் ஒன்று கூட்டம் சேர்த்தது. எல்லா மிருகமும் வந்தது. முதலில் ஒரு குரங்கை கூப்பிட்டு, என் உடம்பை முகர்ந்து பார், எப்படி இருக்குன்னு சொல் என்றது சிங்கம். குரங்கு வந்து முகர்ந்து பார்த்துவிட்டு, வாசனை நல்லா இல்லைங்க, கொஞ்சம் மோசமா தான் இருக்கு அப்படின்னு சொல்லியது. சிங்கம் கோபம் வந்து, என் உடம்பையா அப்படி சொல்றேன்னு ஓங்கி ஒரு அற விட்டது. குரங்கு கீழே விழுந்து விட்டது. அடுத்து ஒரு கரடியை கூப்பிட்டு, நீ வா வந்து பாருன்னு சொன்னது. கரடி அந்த குரங்கை பார்த்துக்கிட்டே வந்தது. சிங்கத்தை முகர்ந்து பார்த்து, ஆகா ரோஜா பூ வாசனைன்னு சொல்லுது. பொய்யா சொல்ற அப்படின்னு ஓங்கி ஒரு அறவிட்டது சிங்கம். அதுவும் கீழே விழுந்து விட்டது. அடுத்தபடியா ஒரு நரியை கூப்பிட்டு, நீதான் சரியா சொல்லுவ, நீ வந்து சொல் என்றது. நரி குரங்கையும் கரடியும் பார்த்துக்கிட்டே வந்தது. சிங்கத்தை முகர்ந்து பார்த்து, மன்னிக்கவும் தலைவா, எனக்கு மூணு நாளா ஜலதோஷம் என்று சொல்லி நரி தந்திரமாக தப்பித்துக் கொண்டது. இப்படி மனிதர்கள் தந்திரமாக இருக்க வேண்டும்.